அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ கற்பக விநாயக பெருமான் திருவடிகளே போற்றி போற்றி. ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சிவஞான சுப்பிரமணிய சுவாமி பூர்ண நல்லாசிகள். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகளினுடைய அற்புதமான படைப்பான சண்முக கவசத்தினுடைய ஒவ்வொரு பாடல்களையும், அதனுடைய பாடலையும் அதனுடைய அர்த்த விசேஷங்களையும் அதில் பொதிந்துள்ள சிறப்புகளையும் முருகப்பெருமானுடைய ரகசிய திருநாமங்களுடைய மகிமைகளையும் பார்த்துட்டு வரோம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 17வது பாடலினுடைய அர்த்த விசேஷங்களை சிந்திக்க போகின்றோம். இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய பாடல்களையும் மற்றும் குமாரஸ்தவம் என்று சொல்லக்கூடிய பாடலின் நாமாவளியினுடைய அர்த்த விசேஷங்களும் தெரிந்து கொள்ள விருப்பமுடைய அன்பர்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, அதை பயன்படுத்தி உபயோகப்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது இந்த பாடல் என்ன, எதை தொடங்கி வர்றது அப்படின்னா, உயிர்மெய் எழுத்துக்களில் டா அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்தினை தொடங்கி வரக்கூடிய ஒரு பாடலாக இது நமக்கு அமைந்துள்ளது. டமருக்கத்து அடிபோல் நைக்கும் தலையிடி கண்டமாலை குமுறுவிப் புருதி குன்மம் குடல்வலி ஈழை காசம் நிமிரொணாதிருத்தும் வெட்டை நீர் பிற மேகமெல்லாம் எமை அடையாமலே குன்று எறிந்தவன் கைவேல் காக்க அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு பாடல். உயிர்மெய் எழுத்துக்களில் உண்டாகக்கூடிய டா அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்தை முன்னிட்டு தொடங்கக்கூடிய அற்புதமான பாடல். இந்த பாடலை படிக்கிறதுனால நமக்கு என்ன பலன் அப்படின்றத முதல்ல பார்த்துடலாம். அதாவது ஒவ்வொரு பாடல்களுக்குமே பாராயண பலன் அப்படின்றது நமக்கே தெரியாமல் நம்மை வந்து சேர்ந்து விடும். அதாவது பூவோடு சேர்ந்த நாளும் மணப்பது போல நம்ம பதிகங்களையும் தேவார பதிகங்களையும் இறைவனை பற்றிய திருநாமங்களையும் சிந்திக்கும் பொழுது அதனுடைய அந்த கல்யாண குணங்கள் என்று சொல்லக்கூடிய அற்புதமான விசேஷங்கள் நமக்கும் வந்து சேரும் அப்படின்னு பார்க்குது. அது போலவே இந்த பாடலை பாடுறதுனால என்னென்ன நமக்கு நன்மைகள் கிடைக்கிறது அப்படின்னா, சண்முக கவசம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு பாடலையும் நம்ம பாடணும்னு அவசியம் கிடையாது, எல்லாத்தையும் பாடணும். இப்போ எப்படி ஒரு குழந்தை ஒரு தாயினுடைய கர்ப்பத்தில் ஒரு மாதம் தொடங்கி 10 மாதம் முடிய அதுதான் முடிய இருக்கும் பொழுது தான் அதனுடைய வளர்ச்சி என்பது ஒழுங்கானதாக, சீரானதாக, முறையானதாக நமக்கு இருக்கும். அது ஒரு குழந்தையாக நமக்கு கிடைக்கும் 10வது மாதத்தில் பிரசவத்தின் போது. அது போல தான் இந்த சண்முக கவசம் அப்படின்றதும். நம்ம நடுவில் இருக்கக்கூடிய பாடல் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, நான் இதை மட்டும் பாடிக்கிறேன், அதை மட்டும் பாடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாடக்கூடிய அந்த தன்மையில் இருக்கும் பொழுது அது தேவையில்லாத மந்திர பிரயோகம் சொல்லக்கூடிய வகையில் நமக்கு அமையும். ஏன்னா ஒவ்வொரு பாடல்களுமே ஒவ்வொரு மந்திர விசேஷங்களை முன்னிட்டு தான் நமக்கு அமைகின்றது. கந்த சஷ்டி கவசமாக இருக்கட்டும், எந்த முருகப்பெருமானுடைய பதிகங்களை எடுத்துட்டாலும் அதனுடைய இந்த பதிகங்களை நம்ம முழுசாக பாடி தான் முடிக்கணும். அதாவது நம்ம நடுவில் இருந்து பாடுறோம், நம்ம கடைசியில் பாடுறோம், முதல்ல பாடுறோம் அப்படின்றது இருக்கக்கூடிய அந்த நிபந்தனைகள்லாம் கிடையாது. அதனால் எல்லாமே சண்முக கவசம் அப்படின்றது மிகவுமே கை வந்த பேருக்கு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் தான் ஆகும் அதை பாராயணம் பண்ணி முடிக்கிறதுக்கு. அதனால் தினமுமே சண்முக கவசத்தை 6 முறை பாராயணம் பண்ணுறது விசேஷ பலன்களை கொடுக்கும். அப்படி முடியாத அன்பர்கள் ஒரு முறையாவது சண்முக கவசத்தை பாராயணம் செய்து முருகப்பெருமானை பற்றி சிந்திக்கும் பொழுது நமக்கு எந்த விதத்திலுமே எந்த பிரச்சனைகளும் நமக்கு வந்து சேராத அளவுக்கு இருக்கும். ஊழ்வினை அப்படின்றது அது எதற்காகவும் காத்திருக்காது, யாருக்காகவும் காத்திருக்காது, எந்த விஷயத்துக்காகவும் காத்திருக்காது. அது தன்னுடைய வேலையை செவ்வனே செய்து கொண்டிருப்பது போல, அது நன்மையாக இருந்தாலுமே சரி, தீமையாக இருந்தாலுமே சரி, அந்த கர்ம வினைகளை அழிக்கக்கூடிய ஆயுதம் எது, பிரம்மாஸ்திரம் எது, பாசுபாதாஸ்திரம் எது, நாராயணாஸ்திரம் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு சண்முக கவசம் ஒன்று மட்டுமே. அந்த சண்முக கவசத்தை வைத்துக்கொண்டு எப்பேற்பட்ட கோளாறுகளையும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் நம்ம கண்டிப்பாக தீர்த்து கொள்ள முடியும். அது பாம்பன் சுவாமிகளே தன்னுடைய கைப்பட எழுதி கொடுத்த அற்புதமான அச்சாரம். அதனால் அதை படிக்கிறதுனால நமக்கு பலன்கள் வந்து சேருமா அப்படின்ற குழப்பமே தேவையில்லாத ஒன்று. அதனால் இந்த பாடலை நம்ம படிக்கிறதுனால என்னென்ன விசேஷம் இருக்குது அப்படின்னா, நிறைய நோய்கள் நம்மை வருத்தி கொண்டே இருக்கின்றது. கர்ம வினைகளால் தொடரக்கூடிய நோய்கள் தீராத வண்ணம் எந்த மருத்துவரை பார்த்தாலும் தீராது, எந்த மாத்திரைகள் எடுத்திருந்தாலும் தீராது, எந்த மருத்துவ மனைகளில் போயிட்டு சிறப்பு சிகிச்சை எடுத்தாலுமே அது தீராது. ஏன்னா அடியில் இருக்கக்கூடிய எரியறதை பிடுங்கினாதான் கொதிக்கிறது அடங்கும் அப்படின்ற பழமொழிக்கு ஏற்றது போல் கர்ம வினை ஒன்று அந்த நோய்க்கு அடியில் இருந்து அதனை ஆக்டிவேட் செய்யக்கூடிய வகையில் நமக்கு அமைகின்றது, அதை செயல்படுத்தி வருகின்றது. அப்போ அந்த கர்ம வினை குறைய குறைய தான் அந்த நோய் என்பது நமக்கு குறையும். அதை விடுத்து நம்ம இல்லாத வேலைகளை நம்முடைய அறிவுக்கு எட்டினாது போல் என்னென்னலாம் இருக்கோ அதை எல்லாத்தையும் நம்ம சிகிச்சை செய்தாலுமே அந்த நோய் என்பது குறையாது இருப்பதற்கான காரணம் நம்முடைய கர்ம வினை, நம்ம போன ஜென்மத்தில் செய்யக்கூடிய பாவ கர்மங்களால் ஏற்படக்கூடிய அந்த அவஸ்தைகள் தான் நமக்கு நோயாக வந்து உடலையும் மனத்தையும் வருத்தி கொண்டிருக்கின்றது. அதனால் அந்த கர்ம வினையை தீர்க்கிறதுக்கான வழியை தான் நம்ம பார்க்கணுமே தவிர நோய்க்கான ட்ரீட்மெண்ட்டையும் நம்ம எடுத்து தான் ஆகணும். அது இரண்டுமே சரிவர செய்யும் பொழுது தான் அதனுடைய முழு பலன் என்பது நமக்கு கிடைக்கும். நான் வந்து ட்ரீட்மெண்ட் மட்டுமே எடுத்துக்கொண்டிருப்பேன் அப்படின்னா அது வேலை செய்யாதபடி தான் இருக்கும். ஏன்னா மணி மந்திர ஔஷதம் அப்படின்றது நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்த ஒரு சிறப்பான ஒரு மருத்துவம். அதாவது மணி அப்படின்னு சொல்லக்கூடியது நேரத்துக்கு ஏற்றாது போல கரெக்டான அந்த நேரத்தில் கொடுக்கணும். அது போலவே மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது இறைவனை பற்றிய சிந்தனைகள் இருக்கணும். ஔஷதம் என்று சொல்லக்கூடியது மருந்துகள். அதாவது நிறைய மருந்துகள் நம்மை உடலையும் மனதையும் சுத்தப்படுத்தக்கூடிய வகையில் இறைவனால் படைக்கப்பட்ட மூலிகைகள் தான் நம்ம மருந்துகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதையும் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா தான் அந்த நோய் என்பது நமக்கு குறையும். அது போலவே இந்த பதிகத்தை படிக்கிறதுனால நோய்கள் என்பது நமக்கு இல்லாது போகும். அதாவது டமருகத்து அடிப்போல் நைக்கும் தலையிடி. டமரு அப்படின்னு சொல்லக்கூடியது சமஸ்கிருதத்தில் சொல்லக்கூடியது தான். அது தமிழில் என்னது அப்படின்னு பார்த்தோன்னா உடுக்கை. பெருமானுடைய கையில் இருக்கக்கூடிய உடுக்கை. அந்த உடுக்கையினுடைய சப்தம் என்பது எவ்வளவு கணீர் கணீர் என்று வரக்கூடிய அளவில் இருக்கின்றதோ அது போலவே இந்த தலைவலியால் அவஸ்தைப்படக்கூடிய அன்பர்களை கேட்டோம் அப்படின்னா அந்த அவஸ்தை என்பது என்ன அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளவு அளவிற்கு ஒரு உடுக்கை என்பது தலையிலே இருந்து அடிக்கக்கூடிய வகையில் எப்படி அமையுமோ அது போலவே அவர்களுக்கு அந்த சப்தம் என்பது கேட்டுக்கொண்டே இருக்கும். அவ்வளவு அவஸ்தைப்படக்கூடிய அன்பர்கள் தான் அந்த டமருகத்து அடிப்போல் நைக்கும். சுவாமிகள் கரெக்டாக சொல்லிட்டார். அதனால தான் அந்த டமர் எப்படி இதை சிவபெருமானுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த உடுக்கை எப்படி எவ்வளவு ஒலி எழுப்புகின்றதோ அதுபோல அந்த அவஸ்தையாக இருக்கக்கூடியதை உதாரணமாக சுவாமிகள் இந்த இடத்துல சொல்றார். அப்போது அந்த தலையிடி கண்டமாலை, கண்டமாலை அப்படின்னு சொல்லக்கூடியது நிறைய ப்ராப்ளம்ஸ் இப்போ இருக்கக்கூடிய விஷயம் பார்த்தோம் அப்படின்னா தைராய்டு பிரச்சனை எல்லாருக்குமே வந்துடுது இப்போ தைராய்டு. ஏன்னா உப்பு என்பது சரியில்லை, அயோடின் சத்து குறைபாடால் இந்த நிறைய கெமிக்கல் கலந்த உப்பெல்லாம் நம்ம யூஸ் பண்ணதுனால தைராய்டு சுரப்பி என்பது தன்னுடைய வேலையை சீராக செய்யாததுனாலையும் அதிகமாக செய்யறதுனாலையும் நமக்கு இந்த தைராய்டு பிரச்சனை அப்படின்றது வருது. அது ஹைப்பர் தைராய்டு அப்படின்னும் இருக்குது, ஹைப்போ தைராய்டு அப்படின்னும் இருக்குது. அதனால் அந்த தைராய்டு என்று சொல்லக்கூடிய கண்டமாலை அப்படின்னு சொல்லக்கூடியது நம்முடைய கழுத்து பகுதியில் வண்ணத்து பூச்சி போல ஒரு அமைப்பு தான் அந்த தைராய்டு சுரப்பி. நம்முடைய உடலில் நிறைய சுரப்பிகள் இருக்குது, அதில் கழுத்து பகுதியில் இருக்கக்கூடியது தான் தைராய்டு சுரப்பி. அந்த தைராய்டு சுரப்பி அப்படின்றது வீங்கி அதனுடைய தன்மையை இழந்து இருக்கிறது தான் நம்ம இந்த தைராய்டு பிரச்சனை அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் கண்டமாலை அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் நம்ம சொல்லுவோம். அந்த கண்டமாலையால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே இந்த சண்முக கவசத்தினை படிக்கிறதுனால அது தீர்ந்து போகும். பெருமானுடைய அருளாலும் சுவாமிகளுடைய அருளாலுமே அது தீர்ந்து போகும். அதனால் தைராய்டு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னாலே உடலில் வெப்பம் என்பது குறையும் மற்றும் தூக்கம் என்பது இருக்காது. உடல் எடை அதிகரிக்கக்கூடிய வகையில் அது அவங்களுக்கு அமையும். நிறைய கோபப்படுவாங்க, நிறைய ஆக்ரோஷப்படுவாங்க. இது மாதிரி நிறைய பிரச்சனைகளை அவர்கள் சமாளிக்கக்கூடிய வகையில் தான் தைராய்டு பிரச்சனை என்பது அவர்களை அவஸ்தைப்பட வைக்கும். அடுத்ததாக குமுருவி புருதி குன்மம். குமுருவினா ரொம்ப குமிரி குமிரி அவஸ்தைப்படக்கூடிய வலியினை உண்டாக்கக்கூடிய சிலந்தி புண் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோய். அடுத்ததாக குன்மம் அப்படின்னு சொல்லக்கூடியது வாதமும் பித்தமும் சேர்ந்து இருக்கக்கூடிய வயிற்று வலியை தான் நம்ம குன்மம் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் நம்ம சொல்கிறோம். அந்த குன்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குடல் நோய்கள்ல இருந்தும் ஏற்படக்கூடிய அவஸ்தையிலிருந்தும் நமக்கு இந்த சண்முக கவசம் படிக்கிறதுனால அந்த விமோசனம் அப்படின்றது நமக்கு கிடைக்கும். ஏன்னா வயிற்று வலி வந்தவர்களுக்கு தான் தெரியும், ஒரு உயிரையே போக்கி கொள்ளக்கூடிய வகையில் அதனுடைய அவஸ்தை என்பது நமக்கு அமையும். ஏன்னா ஒரு உடலில் வயிறு என்பது தான் மிகவுமே பிரதான ஸ்தானமாக அமைகின்றது. அப்போ அந்த வயிற்றில் வலி ஏற்படும் பொழுது எந்த வேலையுமே அவர்கள் செய்ய முடியாது. எந்த பகுதியில் எந்த பிரச்சனை வந்தாலுமே எந்த வேலையுமே செய்ய முடியாது. எல்லா உறுப்புகளும் எல்லா சுரப்பிகளும் எல்லா உறுப்புகளும் ஒழுங்காக வேலை செஞ்சால் தான் நம்ம ஒரு வேலையை நம்ம செய்ய முடியும், நிம்மதியாக இருக்க முடியும். அடுத்ததாக ஈழை அப்படின்னு சொல்லக்கூடியது. ஈழை அப்படின்னா ஆஸ்துமா பிரச்சனை என்று சொல்லக்கூடிய நுரையீரலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். நுரையீரலில் இருக்கக்கூடிய தமனிகளில் தடித்து சுரப்பி வீங்கிறதுனால அந்த ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், மூச்சிறைப்பு, மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகள், ஆஸ்துமா என்று சொல்லக்கூடிய பிரச்சனைகள் தான் நம்ம ஈழை நோய் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். காசம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஈழை நோய் முற்றிய வகையில் இருக்கக்கூடியது தான் காச நோய் அப்படின்னு சொல்லக்கூடியது. எலும்பினை உருக்கக்கூடியது காசம் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த காச நோய் வந்தவர்களை பார்த்தோம் அப்படின்னா அவ்வளவு மெலிந்து போய் அவர்களுக்கு ஒரு தெம்பே இல்லாத போல இருக்கும். அதுதான் காச நோய், டியூபர்குலோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நோய் தான் காச நோய். அடுத்ததாக நிமிரொணாது இருத்தும் வெட்டை. நிமிரவே முடியாது அவர்களால். வெட்டை நோய், வெப்பு நோய் என்று சொல்லக்கூடிய நோய் வந்துட்டா நிமிரவே முடியாது. இதற்கு ஒரு உதாரணமாக நம்ம தேவார பாடல் பாடிய அற்புதமான ஞானசம்பந்தர் பெருமானுடைய வரலாற்றில் எடுக்கும் பொழுது மதுரையை ஆண்ட கூன் பாண்டியனுடைய வரலாற்றை எல்லாருக்குமே தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த கூன் பாண்டியனுக்கு இந்த நோய் வெப்பு நோய் அப்படின்னு சொல்லக்கூடியது மிகவுமே அவஸ்தைப்பட்டார். அந்த கூன் பாண்டியன் எதனால் ஆச்சு அப்படின்னா அந்த வெப்பு நோயால் தன்னுடைய முதுகெலும்பு வளைந்து இருந்ததுனால தான் அவருக்கு கூன் பாண்டியன் அப்படின்னு பேர். அதனால தான் ஞானசம்பந்தர் பெருமான் மங்கையர்க்கரசியாரினுடைய வேண்டுதலுக்கு இணங்கி மதுரைக்கு வந்து திருநீற்று பதிகம் பாடி அந்த வெப்பு நோயை தீர்த்ததுனால தான் நின்றசீர் நெடுமாறன் நாயனார் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான பேர் அந்த பாண்டிய மன்னனுக்கு கிடைச்சது அப்படின்னு பார்க்கணும். அதனால அதை நிமிரவே முடியாத அளவுக்கு அவஸ்தைப்படக்கூடிய வகையில் இருக்கக்கூடியது தான் அந்த வெப்பு நோய் என்று சொல்லக்கூடிய வெட்டை நோய். அடுத்ததாக நீர் பிரமேகம், நீர் சொரியக்கூடிய இன்ஃபெக்ஷனால் நீர் வந்து சொரிந்து கொண்டிருக்கக்கூடிய பிரமேக நோய், மேக நோய் என்று சொல்லக்கூடிய பாலியல் நோய், நிறைய தொற்றுகளால் ஏற்படக்கூடிய ஒரு நோய் தான் பிரமேக நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய நோய். இந்த எல்லா நோய்களில் இருந்தும் எல்லாமே என்னை அணுகாமல், என்னை அடையாமல், என்னை வந்து சேராமல் குன்றி எறிந்தவன் கைவேல் காக்க அப்படின்னு சுவாமிகள் இந்த இடத்துல பிரார்த்தனையை வைக்கிறார். ஏன்னா குன்று தான், குன்று என்று சொல்லக்கூடியது இங்கே நமக்கு உதாரணமாக சொல்லக்கூடியது கர்ம வினைகள். இந்த கர்ம வினைகளால் ஏற்படக்கூடியது தான் இந்த நோய்கள்லாம். அப்போ அந்த கர்ம வினையை சுக்கு நூலாக நம்ம உடைக்கக்கூடிய நிர்பந்தத்தில் இருக்கும். அப்போ அந்த சுக்கு நூலாக உடைக்கக்கூடிய தன்மையை எது கொடுக்கும் அப்படின்னா ஞானமாகிய பெருமானுடைய அருள். அப்போ அந்த ஞானமாகிய வேல் என்பது அந்த குன்றினை இடித்தா மட்டுமே தான் இந்த நோய்கள் எல்லாமே நம்மை விட்டு போகும். அதனால தான் சூசகமாக இந்த இடத்துல குன்றெறிந்தவன் கைவேல் காக்க அப்படின்னு நம்ம சொல்கிற கந்த புராணத்தில் வரக்கூடிய செய்தி பார்த்தோன்னா கிரௌஞ்ச மலை, அதாவது வீர மகேந்திரபுரியை சூரபத்மன் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற காலம் கிரௌஞ்ச மலையை தான் அந்த மகேந்திரபுரியை மறைப்பதற்காக அவன் ஏற்படுத்தியிருந்தான். அப்போ அந்த மலையை உடைச்சாதான் அந்த மகேந்திரகிரியே நமக்கு தெரியும். அப்போ அந்த மலையை உடைக்கக்கூடிய வகையில் பெருமானுடைய வேல் அப்படின்றது நமக்கு அந்த இடத்துல வீர பிரபாவமாக செயல்பட்டது. அதுபோல தான் இந்த சூட்சுமமாக நம்முடைய கருத்து, நம்ம மலை போல் சேர்த்திருக்கக்கூடிய கர்ம வினைகளை பெருமானுடைய ஞானமாகிய வேல் என்பது இடித்தது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதனால தான் கிரௌஞ்ச மலையை இடித்த அந்த பெருமானுடைய கைவேல் என்பது நம்மை காப்பதாக அப்படின்னு நம்ம சுவாமிகள் இந்த இடத்துல நமக்கு பிரார்த்தனையை வைக்கின்றார். மேலுமே குன்று எரிந்த கைவேலை பற்றி பாடாத முருகன் அடியார்களே கிடையாது. நிறைய பேர் பாடியிருக்காங்க. எல்லாருமே இந்த செய்தியை சொல்லாமல் இருந்ததே கிடையாது. அருணகிரிநாத சுவாமிகளும் நிறைய தன்னுடைய திருப்புகழில் பாடியிருக்கார். குன்று எரிந்தவன் கைவேல் வாழ்க அப்படின்னும், வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க அப்படி கச்சியப்ப சிவாச்சாரியார்களும் நமக்கு வாழ்த்து பகுதியில் நமக்கு சொல்லியிருக்காரு. குன்றுருவ வேல் வாங்கி நின்ற வேல் போற்றி அப்படின்னு சொல்லி ஆறுமுகமான அந்த ஆறுமுக பாடல்களையும் நமக்கு அருணகிரிநாத சுவாமிகள் பாடியிருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதனால் இந்த கர்ம வினையை ஒழிக்கக்கூடிய, அதை நிர்மூலமாக ஆக்கக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்குன்னா பெருமானுடைய கைவேலுக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால் இந்த பகுதியினை பாடி இந்த நோய்கள் யார் யாருக்கெல்லாம் இருக்கோ, மிகுந்த சிரமத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் தினமுமே திருநீரை எடுத்து சண்முக கவசத்தை பாடி அதை இட்டு வரும்பொழுது, அதை உண்ணும் பொழுது கண்டிப்பாக பெருமானுடைய அருளாலும் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகளினுடைய அருளாலும் அந்த நோய்கள் என்பது அவர்களை இல்லாது போகும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். அடுத்த பதிவிலே அடுத்த பாடலினுடைய அர்த்த விசேஷங்களை சிந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். குருகுகாச்சரணம் குஹார்ப்பணமஸ்து.